இயற்கையான சவுண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இமிட்டேட் பண்ணுறது, ஓகேவா? ஃபஸ்ட்டு குருவி, குருவி மாதிரி பண்ணட்டா எப்படி இருந்துச்சு? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கோழி குஞ்சு, கோழி குஞ்சு இருக்குது பார்த்தீங்களா? அது இது சின்ன பிள்ளை என்ன பண்ணுவேன்னா வீட்டில் வச்சு பண்ணிட்டு இருக்கிறப்ப கோழி சேவல்லாம் இருக்கும் ஃபுல்லாக. அதுக்கு முன்னாடி பண்ணுறப்ப இந்த நாய் துரத்திட்டு வந்தால் கோழி குஞ்சு ஒரு மாதிரி கத்தும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கோழி சேவலும் வந்து பார்த்தீங்கன்னா எம்பி எம்பி பார்க்கும், ஃபுல்லாக குடுகுடுன்னு ஓட ஆரம்பிச்சிடும். அது எப்படின்னு பண்ணுவா? ஓகே, இப்போ ஒரு சயின்ஸ் கேள்வி. இந்த நிலா இருக்கு பார்த்தீங்களா, எப்படி அதில் லைட் எரியுது? எப்படி எரியுது?
சூரிய ஒளி.
யாராச்சும் சொல்லுங்க. நிலால வெளிச்சம் இருக்கு பார்த்தீங்களா, எப்படி வெளிச்சம், அதுல எப்படி வெளிச்சம் தெரியுது? சின்ன பிள்ளைங்க யாராச்சும் சொல்லுங்க, தெரிஞ்சது சொல்லுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது.
சூரிய ஒளி.
சரி, எப்படின்னு சொல்லட்டா? சூரியன் இருக்குல்ல, சூரியன்ல இருக்கிற லைட்டு அதுல பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகுது, ஓகேவா? அது மூலியமா தான் நம்மளுக்கு நிலால வெளிச்சம் இருக்குது. நிலாவே தானா வந்து பார்த்தீங்கன்னா லைட் ப்ரொடியூஸ் பண்ணல, சூரியன்ல இருக்கிற லைட்டு தான் அதுல பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகுது, ஓகேவா? இன்னைக்கு ஒன்று தெரிஞ்சுக்கிட்டீங்களா? ஓகே, இப்போ அடுத்து இந்த நிலத்திலே இருக்கிற ஒரு பெரிய பாலூட்டி விலங்குனா எது? சிங்கமா? ஹலோ, நிலத்தில், நிலத்தில். ஏய் என்னடா அது, நம்ம தோழர் நிறைய வாட்டி சொன்னார்ல ஒரு ஆஹ் யானை. யானை எப்படி இருந்தா எப்படி இருக்கும் பாப்போமா? அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா சரி, அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா இங்க வரப்ப நிறைய மயில்கள் பார்த்தேன் ஃபுல்லா. மயில் எப்படி அதோட சவுண்ட் எப்படி இருக்கும் சொல்லுங்க? யாராச்சும் யாராச்சும் பண்ணிக்காமே. ஏய் என்னடா கேட்டது இல்லையா மயில்? கேட்டது இல்லையா? ஆ correct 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 correct. Okay, எப்படி பாப்போமா?
அதுக்கடுத்து சிவகாசி எதுக்கு ஃபேமஸ்? வெடி. சரி, இப்போ உங்களுக்கு எல்லாரும் அப்போ வெடி வெடிச்சது, வெடி பார்த்துருப்பீங்க. இப்போ சவுண்ட்லேயே வெடியை பார்க்குறீங்களா? சவுண்டை எப்படி வெடியை பார்க்க முடியும்? கேட்குறீங்களா? ஓகேவா? எல்லாரும் மேலே பாருங்க. சரி, எல்லாம் கீழே பாருங்க. ஓகே. அதுக்கடுத்து யாருக்கெல்லாம் இங்கே பீட் பாக்ஸ் என்னன்னு தெரியும்? பீட் பாக்ஸ் பீட் பாக்ஸுங்கிறது வேற ஒன்றும் கிடையாது. ஃபுல்லாக நம்ம வந்து குரல் மூலியமாவே தாளத்தை இசைக்கிறதுன்னு சொல்லலாம். ஓகேவா? அது ஒன்று பண்ணி காமிக்க. ட்ரம்ஸ் அடிச்சா எப்படி இருக்கும் பார்க்கலாம். அதுக்கடுத்து வேற வந்து பார்த்தீங்கன்னா பைக்கு பைக் இருக்குது பார்த்தீங்களா? டர்ட்டி ரேஸ் பைக்குன்னு சொல்லுவாங்க ஃபுல்லாக. அது வந்து பார்த்தீங்கன்னா மட் மட் பைக்குன்னு சொல்லிட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா சகதியிலே ஓட்டுவாங்க ஃபுல்லாக. அது எப்படி ஓட்டுவாங்க பார்ப்போமா? ஓகே, நன்றி. பார்ப்போம். எல்லாரும் நல்லா படிக்கணும். ஓகேவா? ஃபுல்லாக அதே மாதிரி உங்களோட தனித்தன்மைகள் நிறைய வளர்த்துக்கிட்டோம் வளர்த்துக்கணும் ஃபுல்லாக. ஃப்ரீ டைமில் சும்மா ரீல்ஸ் மட்டும் பார்த்துட்டு இருக்காம நிறையா அறிவியல் சம்மந்தமான விஷயங்கள் நிறைய நீங்கள் பார்க்கணும் ஃபுல்லாக. புக்ஸும் முக்கியமாக படிக்கணும் ஃபுல்லாக. ஓகே, எல்லாரும் படிப்பீங்களா? சூப்பர் சூப்பர், நன்றி.